வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். டென்மார்க் அதன் தடை செய்யப்பட்ட ஏற்றுமதி பட்டியலில் மாற்றங்களை செய்துள்ளது. தேஜஸ் எம் கே ஒன் ஏக்கான முக்கியமான அமைப்பில் விநியோகம் தொடங்குகிறது. பிரதமர் மோடி கத்தார் எமிருடன் பேசி தோஹா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை கண்டித்தார். நேபாளத்தில் அமைக்கப்பட்ட இடைக்கால அரசு. இந்தியாவுக்கு எதிரான ட்ரம்பின் அடுத்த திட்டம் படுதோல்வி. இனி விரிவான செய்திகள். டென்மார்க் அரசாங்கம் அதன் தடை செய்யப்பட்ட ஏற்றுமதிகளில் இரட்டை பயன்பாடு பொருட்களை சேர்க்கும் முடிவை திரும்ப பெற்றுள்ளது. இரட்டை பாவனை பொருட்கள் என்பது ராணுவ மற்றும் சிவிலியன் பாவனைக்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள். டென்மார்க்கின் இந்த முடிவு இந்தியாவின் உள்நாட்டு தயாரிப்பு போர் விமானம் Tejas M K one A திட்டத்திற்கு சாதகமாக வருகின்றது. முன்பு டென்மார்க்கின் தடையினால் Tejas M K one A விமானத்தின் தயாரிப்பில் ஒரு பெரும் பின்னடைவு ஏற்பட்டது. Tejas M K one A விமானத்தின் முக்கிய அங்கமான என்ஜினில் உள்ள சார்ஜர் ஆம்பிளிஃபயர் டென்மார்க் தயாரிப்பு. அதை சிவிலியன் விமானங்களுக்கு பொருத்தலாம் என்பதால் அது ஒரு இரட்டை பாவனை பொருள். இவ்வளவு நாளும் அதற்கு ஏற்றுமதி தடை இருந்தது. இப்போது தடை நீக்கப்பட்டு அந்த பாகத்தின் ஏற்றுமதியை டென்மார்க் மீண்டும் தொடங்கியுள்ளது என்று பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. Tejas M K one A விமானத்தின் டெலிவரி அதன் மென்பொருளுக்கு மறு செய்கைகள் தேவைப்பட்டாலும் India ஒரு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யவிருந்து அதன் முக்கிய பாகங்களில் ஒன்று இன்னமும் வந்து சேராததாலும் தாமதத்தை சந்தித்ததாக இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் எச் ஏ எல் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் முதன் முதலில் தெரிவித்தது. எச் ஏ எல் வெளியிட்ட அறிக்கையில் விமான பாகத்தின் பெயரை குறிப்பிடவில்லை, எந்த நாட்டிலிருந்து வரவில்லை என்பதையும் குறிப்பிடவில்லை. மிகவும் தாமதமான G E F four nought four என்ஜின்கள் இந்தியாவுக்கு வந்த பின்னரும் சார்ஜர் ஆம்பிளிஃபயர் விமானத்தின் டெலிவரியை தாமதப்படுத்தும் என்பதை எச் ஏ எல் உணர்ந்திருந்தது என்று வட்டாரங்கள் தெரிவித்தன. Tejas M K one A விமானத்திற்கு கட்டாயமாக இந்த பாகம் தேவை. India டென்மார்க் அரசாங்கத்துடன் ராஜதந்திர ரீதியாக இந்த பிரச்சனையை எழுப்பியதாக கடந்த ஆண்டு செப்டம்பரில் டென்மார்க் ஊடகம் பிடி மெட்ரோ செய்தி வெளியிட்டது. பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்த போதும் பெங்களூருவை சேர்ந்த ஒரு நிறுவனம் மூலம் சார்ஜர் ஆம்பிளிஃபயரை உள்ளூரில் தயாரிக்கும் செயல்முறையை எச் ஏ எல் தொடங்கியது. பாதுகாப்புத்துறை அதிகாரி ஒருவர் கூறிய போது, தற்போது டென்மார்க்கிலிருந்து இந்த பாகத்தை நாங்கள் பெறுகின்றோம், ஆனால் நாங்கள் சார்ஜர் ஆம்பிளிஃபயர்களின் உற்பத்தியை உள்நாட்டு மயமாக்கி வருகின்றோம். விரைவில் இந்த செயல்முறையை முடிப்போம். இதன் பொருள் என்னவென்றால் எதிர்காலத்தில் இதை நாங்கள் இறக்குமதி செய்ய தேவையில்லை என்று அவர் கூறினார். India இந்த பிரச்சனையை கூறிய பின்னர் தடையை நீக்க டென்மார்க் முடிவு செய்ததாக தெரிய வருகிறது. இந்திய விமானப்படை எழுபத்தி மூணு Tejas M K one A போர் விமானங்களையும் பத்து தேஜஸ் எம் கே ஒன் பயிற்சி விமானங்களையும் ஆர்டர் செய்தது. மொத்தம் எண்பத்தி மூன்று விமானங்கள் கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் விநியோகங்கள் தொடங்கவிருந்தன. ஆனால் இன்னமும் விநியோகம் நடைபெறவில்லை. அடுத்த மாதம் இரண்டு விமானங்கள் வழங்கப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது. அவற்றுக்காக காத்திருக்கும் வேளையில் கூடுதலாக தொன்னூற்றி ஏழு தேஜஸ் எம் கே ஒன்னை வாங்குவதற்கு இந்திய அரசு ஒப்புதல் அளித்தது. விரைவில் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்றும் தெரிய வருகின்றது. இந்த காலகட்டத்தில் எச் ஏ எல் பத்து தேஜஸ் எம் கே ஒன் விமானங்களை தயாரித்து விட்டது. ஆனால் அமெரிக்க நிறுவனமான ஜிஇ இடமிருந்து மேலும் என்ஜின்கள் வருவதற்கு காத்திருக்கின்றது. இதுவரை இரண்டரை ஆண்டுகள் தாமதமாகிவிட்டது.
பிரதமர் நரேந்திர மோடி புதன்கிழமை Qatar Emir Sheikh Tamim bin Hamad அல்தானியுடன் பேசிய போது தோஹாவில் இஸ்ரேலிய தாக்குதல்களை கண்டித்து பேசினார். தோஹாவில் நடந்த தாக்குதல்கள் குறித்து மோடி ஆழ்ந்த கவலை தெரிவித்தார். சகோதரத்துவ கத்தார் நாட்டின் இறையாண்மை மீறுவதை India கண்டிக்கிறது என்று அதன் பின் பிரதமர் மோடி எக்ஸில் பதிவில் தெரிவித்தார். பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் மூலம் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் வன்முறையை தவிர்க்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். India மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைதி மற்றும் நிலைத்தன்மைக்கு ஆதரவாகவும் அதன் அனைத்து வடிவங்களிலும் வெளிப்பாடுகளிலும் தீவிரவாதத்திற்கு எதிராகவும் உறுதியாக நிற்கிறது என்று பிரதமர் மோடி கூறினார். தோஹாவில் இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பின்னர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு ஒரு அறிக்கையில், இஸ்ரேல் அதை தொடங்கியது, இஸ்ரேல் அதை நடத்தியது, இஸ்ரேல் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கிறது என்று கூறினார். ஹமாஸின் அரசியல் தலைமையகம் மீதான தாக்குதலை கத்தார் கண்டித்தது. கத்தாரின் வெளியுறவு அமைச்சு செய்தி தொடர்பாளர் மஜீத் அல் அன்சாரி இந்த தாக்குதல் அனைத்து சர்வதேச சட்டங்களையும் அப்பட்டமாக மீறுவதாக கூறினார், விதிமுறைகள் உட்பட. தாக்குதலில் தனது ஐந்து உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அதில் ஹமாஸின் காசா தலைவர்களும் உயர்மட்ட பேச்சுவார்த்தையாளருமான ஹலீல் அல் ஹயாவின் மகனும் அடங்குகிறார். நேபாளத்தில் நடைபெற்ற போராட்டங்களின் பின்னர் இடைக்கால அரசை வழிநடத்திய புதிய தலைவராக நாட்டின் முதல் பெண் தலைமை நீதிபதி சுசீலா கார்கி தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடக தளங்களுக்கு அரசால் விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து தலைநகரான காத்மண்டுவில் இளைஞர்கள் திங்கட்கிழமை பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசியல் அமைப்பில் ஊழல் மற்றும் பிற நடவடிக்கைகள் தடையால் கட்டுப்படுத்தப்பட்ட சமூக ஊடகங்கள் ஆகியவற்றுக்கு எதிராக நடந்த இந்த போராட்டம் கலவரமாக மாறியது. போராட்டம் தீவிரமடைந்த பின்னர் பிரதமர் கே பி சர்மா ஓலி செவ்வாய்க்கிழமை பதவியிலிருந்து ராஜினாமா செய்தார். இதனால் நாட்டின் ஆட்சி அதிகாரம் ராணுவ கட்டுப்பாட்டுக்குள் சென்றது. புதிய இடைக்கால அரசில் தலைவரை தேர்வு செய்வதற்காக புதன்கிழமை ராணுவ மற்றும் போராட்ட குழுவின் பிரதிநிதிகள் கூட்டம் நடத்தினார்கள். இணைய வழியாக இணையத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்திலே சுமார் நான்காயிரம் பேர் பங்கேற்றனர். கூட்டத்தில் பெரும்பான்மையானோர் சுசிலா கார்கியின் பெயரை முன்மொழிந்ததாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஜென்சி இயக்க தலைவராக கருதப்படும் காத்மண்டு மேயர் பலன் ஷாவை விட சுசிலா கார்கிக்கு அதிகளவு ஆதரவு கிடைத்தது. இதனிடையே ராணுவ வட்டாரங்கள் சுசிலா கார்கியின் தலைமையில் நேபாளத்தில் இடைக்கால அரசு அமைக்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதால் India மற்றும் சீனா மீது நூறு சதவீதம் வரை வரிகளை விதிக்க வேண்டும் என்று டொனால்டு Trump ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அழுத்தம் கொடுக்கின்றார். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் India மற்றும் சீனா மீது நூறு சதவீதம் வரிகளை விதிக்க வாய்ப்பு இல்லை. அதற்கு முக்கிய காரணம் உள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய ஆதாரங்களை மேற்கோள் காட்டி ராய்டர்ஸ் வெளியிட்ட செய்தியின்படி Trump ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு கடும் அழுத்தம் கொடுக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒரு குழு உக்ரைன் மீதான முழு அளவிலான படையெடுப்பை தொடர்ந்து ரஷ்யாவுக்கு எதிரான தடை உக்திகளை ஆராய்வதற்காக வாஷிங்டனுக்கு சென்றது. அதிகாரிகளின் கூற்றுப்படி உக்ரைனின் தனது ராணுவ நடவடிக்கைகளுக்கு நிதியளிக்க எரிசக்தி விற்பனையை நம்பியுள்ள ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு அழுத்தம் கொடுக்க ஐரோப்பிய ஒன்றியம் India மற்றும் சீனா மீது நூறு சதவீதம் வரை வரிகளை விதிக்க வேண்டும் என்று Trump அழுத்தம் கொடுத்தார். ட்ரம்பின் அழுத்தங்கள் இருந்த போதிலும் ரஷ்ய எண்ணெய் முதன்முறையாக வாங்கும் India அல்லது சீனா மீது கடுமையான வரிகளை ஐரோப்பிய ஒன்றியம் விதிக்க வாய்ப்பு இல்லை. ரஷ்யாவுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் விரிவான பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. மேலும் ஜூலை மாதம் வெளியிடப்பட்ட அதன் சமீபகால பொருளாதார தடைகள் தொகுப்பில் சீனாவின் இரண்டு வங்கிகளையும் ஒரு முக்கிய இந்திய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தையும் சேர்த்துள்ளது. அப்படி இருந்தும் India மற்றும் சீனா மீதான இறக்குமதி வரிகளை ஐரோப்பிய ஒன்றியம் ஏன் உயர்த்தாது என்று கூறுகின்றோம். அதற்கு காரணம், Trump அமெரிக்காவில் செய்வது போல தடாலடி வேலைகளை ஐரோப்பிய ஒன்றியத்தால் செய்ய முடியாது. அங்கு வேறு விதமான சட்டத்திட்டங்கள் உள்ளன. ஐரோப்பிய ஒன்றியம் தடைகளில் இருந்து வேறுபட்ட முறையில் இறக்குமதி வரி விதிப்புகளை கையாளுகின்றது. வரி விதிப்பை மாற்ற வேண்டும் என்றால் சட்டப்பூர்வமாக செல்லுபடியாகும் காரணங்களை நிறுவ முழுமையான விசாரணைகளை நடத்திய பின்னரே வரி விதிப்பை மாற்ற முடியும். பொதுவாக பல மாதங்களுக்கு நீடிக்கும் செயல்முறை இது. இன்று வரை உக்ரைன் போருடன் தொடர்புடைய ஐரோப்பிய ஒன்றியத்தின் வரி விதிப்புகள் ரஷ்யா மற்றும் பெலரூசில் இருந்து இறக்குமதியாகும் உரங்கள் மற்றும் விவசாய பொருட்களுக்கு மட்டுமே வரையறுக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் அந்த வரி விதிப்பு ஐரோப்பிய ஒன்றியத்தை தளமாக கொண்டு உர உற்பத்தியாளர்களையும் பாதுகாக்கின்றன. India அல்லது சீனாவுடன் சாத்தியமான வரி விதிப்புகள் தொடர்பான விவாதங்கள் தொடங்கப்படவில்லை என்பதை ஐரோப்பிய ஒன்றிய தூதர் ஒருவர் உறுதிப்படுத்தினார். இதுவரை இந்தியாவிலோ சீனாவிலோ கூட சாத்தியமான வரிகள் குறித்து எந்த விவாதமும் இல்லை என்று ஐரோப்பிய ஒன்றிய தூதர் ஒருவர் கூறியதாக ஐரோப்பிய ஊடகங்களில் மேற்கோள் காட்டப்பட்டது. ஐரோப்பிய ஒன்றியம் தற்போது இந்தியாவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை முடிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. மேலும் அந்த பேச்சுவார்த்தையை சமரசம் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து அவர்கள் எச்சரிக்கையாக உள்ளனர். மேற்கோள் காட்டப்பட்ட இரண்டாவது ஐரோப்பிய ஒன்றிய வட்டாரம் பெரிய அளவிலான வரிகளுடன் தொடர்புடைய அபாயங்களை குறிப்பிடுகின்றது. தனி நிறுவனங்களை குறிவைப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த நிறுவனங்கள் ரஷ்ய வர்த்தக நடவடிக்கைகளை நிறுத்தினால் தடைகள் நீக்கப்படும் என்று அழுத்தம் கொடுக்க உதவும். இதுவரை ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடைகள் முதன்மையாக மூன்றாம் நாடுகளில் குறைவாக அறியப்பட்ட நிறுவனங்களை குறிவைத்துள்ளன. குறிப்பாக ரஷ்யாவின் இராணுவத்துறைக்கு இராணுவ உபகரணங்கள் அல்லது இரட்டை பயன்பாட்டு பொருட்களை மாற்றுவதற்கு உதவும் ஷெல் நிறுவனங்கள். வெள்ளிக்கிழமை முன்மொழியப்பட்ட ஐரோப்பிய ஒன்றியத்தின் பத்தொன்பதாவது தடை தொகுப்பு இரண்டு மத்திய ஆசிய நாடுகளின் வங்கிகள் மற்றும் சீன சுத்திகரிப்பு நிலையங்களை உள்ளடக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றிய சட்டத்திலே ஒரு நாட்டின் முழு இறக்குமதிக்கும் வரி விதிப்பது அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. அதனால் இந்தியாவுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தை நூறு சதவீதம் வரை வரிகளை விதிக்க வைக்க ட்ரம்பின் முயற்சி தோல்வியில் முடிந்தது.